ஒரு நடிகராக பூர்ணம் விஸ்வநாதனை நம்மில் பல பேருக்கும் தெரியும். ஆனால் அகில இந்திய வானொலியில் செய்தி வாசிப்பாளராக இவர் பணியாற்றியது எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கும் கிடைக்காத காலமெல்லாம் நினைவிருக்கக்கூடிய தனிச்சிறப்பு இவருக்கு உண்டு. India ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த போது அந்த மகிழ்ச்சியான செய்தியை ஆனந்த கண்ணீரோடு all india radio வானொலியின் மூலம் முதன் முதலில் நாட்டு மக்களுக்கு தெரிவித்தவர் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள். ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகராக மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததை முதன் முதலில் மக்களுக்கு தெரிவித்த பெருமைக்கு சொந்தக்காரராகவும் திகழ்ந்தார். இவரின் செய்தி வாசிக்கும் உச்சரிப்பும் குரல் வளத்திற்கும் எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்தனர். அதன் மூலம் சினிமாவிற்குள் நுழைந்து தனது உணர்ச்சிகரமான நடிப்பாற்றல் மூலம் பல படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து அசத்தியவர்.
சொல்றீங்க நீங்க உங்களுக்கே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க அடிக்க கூடாது. ஆமா,
ஹாட்னா ஹாட்னா சார்.
இத பாருங்கம்மா, எல்லாருமே அடிக்கிறா.
தமிழா?
அம்மா பரதேவதே, நீங்க தான் அம்மா காப்பாத்தணும். இன்னைக்கு இந்த இந்த வந்து காவேரி அங்க வந்து இல்ல அவ அப்பா இல்ல இல்ல கேளுங்க, இந்த பொண்ணோட அப்பா வந்திருக்காரு இங்க. இந்த பொண்ணை யாரோ கடத்தின்னு வந்துட்டா, மீட்டு போக வந்திருக்கோம் நாங்க. நீங்க தான் காப்பாத்தணும் தாயே.
இப்படி பல புகழுக்கு சொந்தக்காரரான பூர்ணம் விஸ்வநாதன் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உடல் நலக்குறைவு காரணமாக சென்னையில் மரணமடைந்தார். கடைசியாக நடிகர் விஜய் நடிப்பில் வெளியான தமிழன் திரைப்படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். பேருந்து நடத்துனரால் பாதிக்கப்பட்டு கதாநாயகன் விஜயின் உதவியோடு நீதிமன்றத்தில் இழப்பீடு பெறும் நபராக நடித்திருந்தார். இதுவே இவரது கடைசி திரைப்படமாகும்.
என்னோட இருபத்தஞ்சு பைசா.
யோ, ஒரு தடவை சொன்னா புரியாது உனக்கு. நாங்க என்ன வீட்டுல இருந்து அச்சா எடுத்துன்னு வரோம் துட்டு? சும்மா தொன்னு தொன்னு இறங்கும் போது தரேன். வந்துடுறானுங்க சாவுகிறாங்க. ஏ, வேற எவன்டா டிக்கெட் வாங்கினா?